ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தன்னோட மகளை பற்றி எல்லா உண்மைன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம ரகுராம். கார்த்தி இருக்கா இருக்கான்னு இத்தனை நாளாக சொன்னது எல்லாத்தையும் நம்ம மாயா நிரூபித்து காட்டிட்டான்னு மெய் செலுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாயாவை பெருமிதமாக பிசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா என்ன கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ரகுராம் மட்டும் அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப புவனேஸ்வரி சாமியாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் எனக்கான நியாயத்தை வாங்கி தரணுங்கிற மாதிரி அந்த இடத்துல நீதிபதி கிட்ட வந்து கேட்டோன்னே, சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தான் அவங்க பேப்பரில் சொல்லான் இருக்கிறப்ப மாயா கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. இவர் தாங்க கார்த்தி அப்படின்னு சொன்னோன்னே, என்னது இவர் தான் கார்த்தியா, குருவரன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே குருவரன் வந்து வராங்க. ஆமாம் மேடம், எங்கள் சைட்லேயும் கொஞ்சம் தப்பெல்லாம் இருக்குது, கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. இந்த பொண்ணு அப்பயே வந்து எல்லாம் சொல்லிட்டு இருந்தா கார்த்தி இருக்காங்க இருக்காங்கன்னு, எப்படி இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னு சொல்லி குருவரன்ட்ட வந்து விசாரிக்கிறாங்க. உடனே மேடம் நான் வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் கார்த்தியை கூப்பிட்டு விசாரிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு குருவரன் வந்து ஃபுல்லாக வந்து ஏ டு இசட் வந்து சொல்லிட்டாங்க. குடும்பமாக சேர்ந்து தான் வந்து இவங்க ஆல்ரெடி வந்து முன்பகையெல்லாம் இருக்குது, அதனால தான் இப்படியெல்லாம் ஜானகி அம்மா வந்து சிக்க வைக்கணும்னு இப்படியெல்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏங்க நான் தான் ஆரம்பத்துலேருந்து சொன்னேன்னு சொல்லி ஜானகி அம்மா வந்து பேசுகிறாங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் இங்கே ஆதாரம் மட்டும்தான் செல்லுபடி ஆகுங்கிற மாதிரி சொல்லிட்டு கார்த்தியை வந்து கூட்டிகிட்டு வராங்க. அந்த இடத்துல நீ தான் கார்த்தியாப்பா இப்படியெல்லாம் செய்ய சொல்லி யார் சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க கார்த்திகிட்ட. நீதிபதி உடனே எதுவும் சொல்ல முடியாமல் மௌனமாக தான் இருக்காங்க. உடனே ஜானகியோட வழக்கறிஞர் வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏதாவது பேசுப்பா, இனிமேட்லாம் மௌனமாலாம் இருக்க முடியாது. அதான் ஆறு மாதம் வந்து யாரு கண்ணிலையும் படாமல் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தல்ல, இனிமேட்டு எதுவும் பண்ண முடியாது, வாயை திறக்கிறியா இல்லை அதுக்கும் ஏதாவது சேர்த்து வாங்கி தரட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைங்க நானாக சேர்ந்து தான் பழி போடலான்னு பார்த்தேன், எனக்கு அவங்க பொண்ணை வந்து பிடிச்சிருந்துச்சி, நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணலான்னு இருந்தோம், குடும்பமாக சேர்ந்து பிரிச்சுட்டாங்க, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணலான் இருந்தேங்கிற மாதிரி அப்படியே திசை திருப்பி பேச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. இல்லை அந்த குடும்பத்துக்கே ஆல்ரெடி புவனேஸ்வரி கொஞ்சம் நேரம் சொன்ன மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு தான் கார்த்திக்கு மட்டும் இல்லை இந்த சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துலையும் ஈடுபட்ட எல்லாருக்குமே தக்க பதிலடி கொடுத்தே ஆகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசணுன்னே மாயாவை பார்த்து பெருமிதமாக சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். அது மட்டும் இல்லாமல் அப்படின்னு சொல்லி ஜானகியோட வழக்கறிஞர்கிட்ட மாயா வந்து ரெண்டு மூணு பாயிண்ட்டையும் வந்து சொல்லிடுறாங்க. அம்மா மாயா நீயே இங்கே வந்து பேசலாமா, ஏன் அவர் மூலியமாக பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லும்போது அப்படியே ஸ்டேஜுக்கு வந்து வராங்க. நான் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும். கார்த்தியை சொன்ன மாதிரி எங்கள் வீட்டு மாப்பிள்ளையாக தான் ஆக வேண்டியது, ஆனால் இவன் தப்பான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஆதாரமும் கொடுத்துட்றாங்க. கார்த்தி எப்படிப்பட்டவர்னு அதை வந்து பார்க்குறாங்க. இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு தான் எங்கள் வீட்டு முறை பையனுக்கும் முறை பொண்ணுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், அதனால என் குடும்பமே என்னை கொஞ்சம் தள்ளி வச்சுருந்தாங்க. இருப்பினும் நியாயம் தானே ஜெயிக்கும். இப்போ கஷ்டப்பட்டுட்டு அதுக்கப்புறம் சந்தோஷப்பட்டுக்கலாம்ல, அதுக்காக தான். என்னம்மா இந்த சின்ன வயசில் இவ்வளோ பக்குவமான விஷயம்லாம் யாருக்குமே கிடைக்காது, உனக்கு எப்படிம்மா இப்படியெல்லாம் வந்து யோசிக்கிற? நான் வளர்ந்தது ஒரு இடத்துல, ஆனால் கற்றுக்கிட்டதெல்லாம் எங்கள் பெரியப்பா தான், இல்லை இல்லை என் அப்பா கிட்டேருந்து தான் அப்படின்னு சொல்லி வார்த்தைக்கு வார்த்தை அப்பா அப்பா ரகுராம்ங்கிற மாதிரி ரகுராம மெய் சிலுக்க வைக்கிறாங்க அந்த இடத்துல. பார்த்தீங்களா மச்சான், நீங்கள் மாயாவை எல்லாரும் முன்னாடியும் விட்டு கொடுத்து பேசி அசிங்கப்படுத்துனீங்க. ஆனால் இங்கே ரகுராம்ங்கிற அப்பாங்கிற ஒரு வார்த்தைக்கு ஒரு சொல்லுக்கு மேலே ஏதாவது சொல்கிறாளா? பொண்ணுன்னா இப்படி இருக்கணும் ரகுராம். உங்களோட அன்பு, பாசம், வளர்ப்பு, உங்களோட அறிவு தான் அங்கே உக்காந்துக்கிட்டு எல்லாம் வந்து மாயா வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே அண்ணன் வந்து புரிஞ்சுப்பார் புரிஞ்சுப்பார், இனிமேட்டு என்ன இருக்குது, எல்லாரையும் ஒத்துமையாக வந்து சேர்க்கறது தானே இப்போ அண்ணனுக்கு வேலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மகாலிங்கம் லைட்டாக வந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. மணி வந்து பார்த்துட்றாங்க. பார்த்தீங்களா மச்சான், மகாலிங்கம் இங்கேருந்து போகிறாங்க, இது எல்லாத்துக்கும் அவனும் தான் காரணம், நல்லவன் போல் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கான், சாருமதி வேற நம்ம வீட்டில் இருக்கா, புரிஞ்சுக்கங்க இப்பயாவது அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம நீதிபதி வந்து பேசுகிறாங்க. புவனேஸ்வரி என்னமோ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பேசுனீங்க, இப்போ என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொன்னோன்னே எதுவும் சொல்ல முடியாது, மௌனமாக இருக்காங்க அந்த இடத்துல. உடனே கார்த்திக்கு ஒரு பத்து வருஷங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே இந்த கோர்ட்லேருந்து நான் சில பேரை வந்து வெகுவாக பாராட்டுறோம், உண்மைக்கும் சத்தியத்துக்கும் போராடின நம்ம குருவரனாக இருக்கட்டும், மாயா, எல்லாருக்கும் என்னோட மனமாற வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. ஜானகியை ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க நம்ம மாயா. உடனே இது எல்லாத்துக்கும் காரணம் வேறு யாரும் இல்லை, மாயாவோட திறமை மட்டும்தான் சொல்லி குருவரன் சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பா நான் ஒரு விஷயம் சொல்லணும், சில பேரை ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சிங்க, ஆனால் அவங்க எல்லாம் உங்களை பழி வாங்கணும்னு தான் நினச்சிருக்காங்க. கல்யாண மண்டபத்தில் உங்களுக்கு தெரிஞ்சது பாதி உண்மை தான், இன்னும் நிறையாவே இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் மாயா, ஜானகி, கதிர் எல்லாரும் நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் கல்யாணமே பண்ணி வச்சிருக்கா மாயா. இந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு தான், புரிஞ்சுக்கங்க, மாயா பற்றின்னு இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சுல. ஆமாம் தெரிஞ்சிருச்சு, அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லி ரகுராம் கோவப்படுற மாதிரி நடிக்கிறாங்க. என்ன பெரியப்பா இன்னமும் என் மேலே இருக்கிற கோவம்லாம் போலையா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. உங்கள் முடிவை மீறி நான் எடுத்ததெல்லாம் நீங்கள் என்னை ஏற்றுப்பீங்க, என்னைக்காவது என்னை பற்றி புரிஞ்சுப்பீங்கன்னு நினச்சிதான் இப்பயும் கோவப்பட்டா எப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமாங்க இது எல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியுங்க, ஆனால் எங்கே நான் சொன்னால் உங்களுக்கு பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு தாங்க நான் இந்த உண்மையெல்லாம் வந்து மறைச்சேன். கதிரையும் தனாவையும் சேர்த்து வைக்க நாங்கள் ரொம்பவே போராடணும், இந்த உண்மையெல்லாம் தனாக்கு முன்னாடியே தெரிஞ்சுதாங்க அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, எனக்கு தெரியாமல் எல்லாமே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருந்த நம்ம ஜானகிலேருந்து எல்லாரும் பட்டமாயிடுறாங்க. அப்பா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி பேசும்போது அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நான் ஒரு முடிவெடுத்தா எப்போதும் சரியாக தான் இருக்கும், என்ன பார்த்தா மாயாவை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, மாயாவை பார்த்தா என்ன பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருக்கும்போது மாயா எது செஞ்சாலும் கரெக்டாக தானே இருக்கும், நான் ஏன் அதெல்லாம் யோசிக்காமல் விட்டுட்டேன்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பாடா, நீங்கள் தான் இத்தனை நாளாக வந்து நடிப்பீங்களா? ஏன் நான் நடிக்க மாட்டேனா? என்னோட நடிப்பு எப்படி இருந்துச்சு மச்சான், பிச்சு ஒத்துறிட்டீங்க போங்க அப்படின்னு சொன்னோன்னே மாயா ஒரு பக்கம் வந்து நிற்கிறாங்க. ஜானகியும் ரகுராமியும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாயா, நீங்கள் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்காதனால தான் ஜானகி அம்மாவை தள்ளி வச்சுருந்தீங்க, புரிஞ்சிக்கங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஜானகி கையையும் நம்ம ரகுராம் கையையும் ஒத்துமையாக அந்த இடத்துல வைக்கிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. சிவராமன்லேருந்து மணிலேருந்து எல்லாரும் நம்ம குடும்பத்தை ஒத்துமையாக சேர்த்து வைக்கிறதுல எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரி இப்படியெல்லாம் சதி திட்டம் போட்டிருக்காங்கன்னு அன்றைக்கே சொல்லியிருக்கலாம்ல. ஆமாம் பெரியப்பா, அன்றைக்கே சொல்லியிருக்கலாம். ஆனால் அன்றைக்கி இருக்கிற நிலமையில நீங்கள் என்ன செய்வீங்க ஏது செய்வீங்கன்னு தெரியல, அதனால தான் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி இப்படி செய்வான்னு நினச்சி கூட பார்க்கல. அவள் திருந்திருப்பான்னு நினச்சேன். இல்லைங்க, அவள் திருந்தவே இல்லை. ஒவ்வொரு வாட்டியும் என்னை கோயிலில் எங்கேயாவது பார்க்குறப்ப உன் பொண்ணு எப்படி இருப்பா, எப்படி இருந்தாலும் என் வீட்டுக்கு மருமகளாக வந்து ரெண்டு நாளில் நான் அமுச்சு வச்சிருவேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கடைசி வரைக்கும் அவள் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. அதனால தான் எனக்கே பட்டமாச்சு. அவங்க திட்டம் போட்டது எல்லாம் கதிருக்கு ரொம்பவே தெரியுங்க. கதிர் ரொம்பவே பாவங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது எல்லாருக்கும் நான் எதிரியாக இருந்திருக்கேன், அதை நினச்சாதான் எனக்கு கஷ்டமாக இருந்திருக்கு. நீங்கள் செய்யறது எல்லாம் கரெக்டாக இருக்கும்னு நான் நம்பாமல் விட்டுட்டேனே அப்படின்னு நம்ம ரகுராம் வந்து யோசிக்கிறாங்க. இல்லை பெரியப்பா, உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அந்த ஆட்டத்தை எப்பயோ முடிச்சு வச்சுருப்பீங்க, பரவாயில்ல விடுங்க, இதனால என்னங்கிற மாதிரி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து நம்ம ரகுராம் கிட்ட வந்து பேசுகிறாங்க. மாயாலேருந்து எல்லாரும் இதை பார்த்தோன்னே புவனேஸ்வரி செமையாக வந்து கடுப்பாகிறாங்க. எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. மகாலிங்கமும் இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாமல் அவங்க மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. சில பேரை நம்ம நம்பவே கூடாது மச்சான், அது மட்டும் உண்மை. நம்ம குடும்பத்தை மட்டும் யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது, அதுவும் முக்கியம். ஆமாம், நீங்கள் எல்லாரும் மாயா பக்கம் நின்னீங்க, இனிமேட்டு மாயா தான் நம்ம குடும்பத்தையே வந்து வழி நடத்த போகிறா.